வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம J S R Homes YouTube சேனலில் திண்டுக்கல்லில் டிமார்ட் பக்கத்தில் ரொம்ப லோ பட்ஜெட்டில் வெறும் முப்பத்தி மூணு லட்ச ரூபா பட்ஜெட்டில் தான் இந்த வீடு பார்க்க போகிறீங்க. இந்த வீட்டுடைய ஸ்கொயர் ஃபீட் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே அடுத்தடுத்து புது வீடுகள் இந்த வீடியோ முழுக்க இந்த வாரம் முழுக்க வீடியோவை போட போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிள் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரியும் நம்பர் கால் பண்ணுங்கள். அவங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு வீடு வாங்கி ரெடியாக இருக்கும். இப்போ வாங்க இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல்லில் டிமார்ட்டுக்கு அப்படியே ஜஸ்ட்டு எதிர்த்த மாதிரி மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கமாக ஒரு கிழக்கு பார்த்த எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் இடத்துல அட்டகாசமாக கிழக்கு பார்த்த திசையில் வாஸ்து பார்த்து சூப்பராக கட்டியிருக்காங்க. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஹாலு, கிச்சனு, பெட்ரூமு, பின்னாடி வந்து ஒரு செடிகள் வைக்கிற மாதிரி இடம் விட்டு நல்லா அருமையாக சூப்பராக வாஸ்து பார்த்து அட்டகாசமாக கட்டியிருக்காங்க. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி மூணு லட்ச ரூபா தான் இந்த வீட்டுக்கு கோட் பண்ண ரேட்டு. உங்களுக்கு வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசலாம். ஏன்னா அந்தளவுக்கு வீடு வந்து நல்ல தரமான வீடு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நம்ம ஒரு இடம் வாங்கி கட்டினா எப்படி கட்டுவோமோ அந்த மாதிரி பார்த்து பார்த்து இந்த வீட்டை வந்து நல்லா தரமாக கட்டியிருக்காங்க. அதுவும் மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கம், டிமார்ட்டுக்கு ரொம்ப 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 பக்கம். நீங்கள் நம்ம அம்மன் பேக்கரி அந்த டிமார்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ப பக்கத்தில் bus stop, oil mill bus stop, அந்த ஆயில் மில் பஸ் ஸ்டாப்பில் இறங்குனீங்க அப்படின்னா நடந்து போகிறதுக்கு ரெண்டு நிமிஷம் தான் ஆகும். மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கம். ஒரு அருமையான வீடு. பட்ஜெட்டுக்குள்ளே மெயின் ரோட்டு மேலே பட்ஜெட்டுக்குள்ளே வீடு வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த வீட்டை வந்து பார்க்கலாம். சிங்கிள் பெட்ரூமு, ஹாலு, கிச்சனு, ஒரு பின்னாடி வந்து ஸ்பேஸ் நல்லா ஃப்ரீயாக இருக்குது, கார்டன் வைக்கிற மாதிரி அருமையான வீடு. ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு லட்ச ரூபா தான். உங்களுக்கு வந்து தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் நம்ம இந்த வீட்டுக்கு வந்து லோன் பண்ணலாம். பத்து சதவீதம் மட்டும் நீங்கள் கையிலிருந்து கையில் வச்சுக்கிட்டா போதும், மித்த எல்லாமே லோனில் பண்ணி கொடுத்துடலாம். வீடு பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் கால் பண்ணுங்கள், உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிக்கிறோம். பேங்க்கில் லோனு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்கள் பண்ணி கொடுத்துட்றோம். வீடு நல்ல ஒரு அருமையான வீடு, வாஸ்து சூப்பராக பார்த்துருக்காங்க. ஈசானி மூலையில் போரு, நல்ல தண்ணி தொட்டியும் போட்டு கொடுத்துருக்காங்க. கிச்சன் அக்னி மூலை கிச்சனு, ஃபேன், லைட்லாம் எல்லாமே ஃபிட் பண்ணி கொடுத்துட்றாங்க. அருமையான வீடு. வீடு பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.